கல்யாணம், காதுகுத்து எல்லாத்துக்கும் நல்ல நேரம் பார்க்கறோம். அதே மாதிரி முட்டை சாப்பிடுவது கூட நேரம் காலம் இருக்கிறது தெரியுமா? உண்மைதாங்க. எப்ப சாப்பிடணும்னு நிறைய பேருக்கு தெரியாது பாஸ். சரியான நேரத்தில சாப்பிட்டா எனர்ஜி பூஸ்ட், தவறான நேரத்தில சாப்பிட்டா டைஜஷன் ப்ராப்ளம். வாங்க, எப்போ சாப்பிடணும், எப்ப சாப்பிடக்கூடாதுன்னு பார்ப்போம். ஒரு காலை உணவோட சேர்த்து. அந்த நேரத்துல மெட்டாபாலிசம் ஆக்டிவ், முட்டை எனர்ஜியா மாறும். இரண்டு, எக்ஸசைஸ் பண்றவங்க ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி அல்லது பிறகு சாப்பிட்டா மசில் ரிகவரி சூப்பர். மூன்று, மாலை ஆறு மணிக்கு பிறகு வேண்டாம், டைஜஷன் ஸ்லோ ஆகும், ஹீட் அதிகமாகும். நான்கு, அதிகாலை வெறும் வயிற்றில் சாப்பிடாதீங்க, அசிடிட்டி, கேஸ் வரும். ஐந்து, சரியான அளவு முக்கியம். தினம் ஒன்று அல்லது இரண்டு முட்டை போதும். அதுதான் ஹெல்தி பேலன்ஸ். முட்டை சாப்பிடுறது ஈஸி பாஸ், ஆனா சரியான நேரம் தான் சக்சஸ் கீ. அடுத்த வீடியோ, நாட்டுக்கோழி முட்டையும் பிராய்லர் முட்டையா, எது பெஸ்ட்? மறக்காம பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க செட் அகாடமி.